ஆனால் அங்கிருந்து கழிவுநீர் எல்லா இடத்திலிருந்தும் எல்லா மருத்துவர்களுடைய மருத்துவமனையுடைய கழிவுகள், மெடிக்கல் ஷாப்புடைய கழிவுகள் அனைத்தும் இந்த படத்தை பக்கத்தில் வந்து கொட்டுறாங்க. இந்த பக் இந்த மக்களை ஒரு பொருட்டாக கூட அந்த அரசாங்கம் மதிக்கவில்லை என்பதுதான் ஒரு வருத்தமாக இருக்கிறது. ஆக இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். இந்த குடிநீர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா? நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் குடிநீரே சாக்கடையில் நாற்றம் அடிக்கிறது, துர்நாற்றம் அடிக்கிறது.
கூட்டணி ஆட்சி அமையணும்னு சொல்லி பேசியிருக்காங்க.
குளிக்கக்கூடிய தண்ணி கருப்பாக இருக்கிறது.
இப்போ பேசினாங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் வேணும்னு சொல்லி பேசினாங்க.
என்ன பாவம் செய்தார்கள் இந்த மக்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
நன்றி.
ஆகவே இந்த அரசாங்கம் வெகு விரைவில் மக்கள் விரோத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த பகுதி மக்கள் ஒரு முடிவு கட்டுவார்கள் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு தற்போதுள்ள பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை வேறு வேறு கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டா?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஒரு முக்கியமான அவசியம் ஒன்று தான். அது சில காலங்கள் எடுபடும். ஒரு மக்கள் விரோத அரசு அப்படின்னு வரும்போது மக்கள் விரும்பத்தகாத நடவடிக்கைகளை இப்பொழுது அரியலூரில் அரங்கேறிக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி அரியலூரிலே தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது. அதனால் கூட்டணி என்பது ஒரு பெயருக்கு வைத்துக் கொள்ளலாமே தவிர, இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது எல்லா ஜாதி கட்சிகளையும் ஒன்றா சேர்த்தாங்க. எல்லா கட்சிகளையும் ஒன்றா சேர்த்து தேர்தலில் கூட்டணியில் போட்டியிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்கவே இல்லை. அதனால் கூட்டணி ஒரு முக்கியங்கிறது சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு, கூட்டணியில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அது கூட்டணியில் ஏதோ விஷயம் பிளவு இருக்குன்னு தானே அர்த்தம். மனசு சரியில்லாமல் இருக்கும்னு தானே அர்த்தம். சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை சொல்லும்போது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை, எங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று ஒதுக்கிறாள் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதில் சமூக நீதி எங்கே இருக்கிறது? அப்போ இவர்களெல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள். கூட்டணி இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாட்கள் எண்ணப்பட்டுகின்றன. ஆட்சியுடைய நாட்கள் குறைக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அதில் கூட்டணி என்பது அவர்கள் எந்த வகையில் நீடிப்பார்கள் என்பதை அவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
அண்ணா அண்ணா இருபத்தி
அதிமுக கூட்டணிக்கு வந்து தவெக வருவதற்கான பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பிள்ளையார் சொல்லி போட்டு எந்த காரியம் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் கூட்டணியை பற்றி எங்களுக்கு தெரியாது.
இல்லை வருவதற்கான வாய்ப்பு உண்டா?
அண்ணா இருபத்தி ஏழு
தவெக வருவதற்கான வாய்ப்பு உண்டா?
அது நீங்கள் அவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
அண்ணா அண்ணா இருபத்தி ஏழாம் தேதி இந்த கரூரில் உயிர் உயிரிழந்தவங்க குடும்பத்தெல்லாம் வந்து சென்னையில் விஜய் வந்து சந்திக்கிறதா ஒரு தகவல் இருக்குண்ணா. அது சரியா எப்படி பார்க்குறீங்க?
அது அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க போய் அவங்க
இல்லை, ஒரு அரசியல் கட்சி மாநில தலைவராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சில கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லுவோம். அரசாங்கத்தை பற்றி கேட்டால் சொல்லுவோம். தனிப்பட்ட நபர்களை பற்றி நம்ம கேள்வி கேட்கும்போது அதை நம்ம சொல்லுவது என்பது அது கொஞ்சம்
அண்ணா, அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
விஜய் வந்து இப்போ
இறந்துருக்காங்க.
உங்க எப்படி உங்க
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்.
நீங்கள் உங்கன்னு சொன்னீங்க.
ஆ, நான் தமிழக வெற்றி கழகம் தான் சொன்னேன்னா.
விஜய் வந்து ஒரு தனி மனுஷனாக இருந்தால் ஓகே, அவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர், வருங்கால முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தலைவராக இருக்கார்,
அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம் அந்த கேள்வியை.
முதலமைச்சர்.
அதாவது கரூரில் நடந்த சம்பவம் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். எப்படி இறந்தாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது தாவேக்காவுடைய தலைவர் பஸ்ஸில் வர்றாங்க, பேச ஆரம்பிக்கும் போது பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுன்னு பாட்டு பாடுறாங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்திகிட்டே இருங்க, திருப்பி திருப்பி சொல்லணுங்கிறதுனால ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் அங்கே பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு ஒரு பாட்டு பாட ஆரம்பிக்கும் போது செருப்பை கழட்டி வீசுகிறாங்க. அது யார் வீசுனாங்க என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கரண்ட்டு கட்டாகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. ஆனால் தள்ளுமுள் ஏற்படுது. பத்து வயது குழந்தை, மூன்று வயது குழந்தை, கணவன் இல்லாத தாய்மார்கள், வயதான முதியவர்கள் மிதிப்பட்டு சாக்கடையில் செத்துப்போன சம்பவம் என்பது எவ்வளவு கேவலமான உருக்கமான சம்பவம் என்பதை நீங்கள் மீடியா புரிந்து கொள்ள வேண்டும், பொதுமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். புதுக்குடியில் இப்பொழுது உயிரோடு அவர்கள் இன்றைக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் நீங்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் வாழ்க்கை இழந்தவர்கள் நாற்பத்தி மூணு ஓவர் பேர் கரூர்.
டெக்னிக்கலாக இருக்கா?
இதற்கெல்லாம் காரணம் திமுக அரசாங்கம்.
போதும், ஆ போதும்.
ஆனால் அன்றைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். இன்றைக்கி அவர்கள் வரலையே நீங்கள் கேட்கலாம். திரு மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் அங்கே போனால் அவருடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? கரூரிலே குண்டர்கள் இருக்கிறார்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்துகிறார்கள். அங்கே யாருமே போக முடியாது. ஐந்து இடத்திற்கு போனார் தவெக விஜய், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கரூருக்கு போகும்போது மட்டும் நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள்.
டெக்னிக்கலாக இருக்கு.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் மதிப்புக்குரிய செந்தில் பாலாஜி எதிர்கட்சியில் இருக்கும்போது என்னெல்லாம் பேசினார், இப்படி ஒரு கேடுகெட்ட அமைச்சர் தேவையா அப்படின்னு பேசினார் மதிப்புக்குரிய செந்தில் பாலாஜியை பார்த்து.
ம், போதும் போதும்.
இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜி வைத்து ஆட்சியை பிடிப்போம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை ஊடகங்கள், பத்திரிகையாளர் நீங்கள் சொல்ல வேண்டியது உங்கள் ஒவ்வொருடைய கடமையும் பொறுப்பும் கூட. நன்றி, வணக்கம். வணக்கம்.
விஜய்.